இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
கர்நாடகாவில் வைத்தே மேகதாதுக்கு ஃபுல் ஸ்டாப், அண்ணாமலையின் அதிரடி. கேரளாவை தொடர்ந்து கர்நாடகாவில் பாரதிய ஜனதா வேட்பாளர்களை ஆதரித்து தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் செய்து வருகிறார். கர்நாடக மத்திய பெங்களூருவில் பாரதிய ஜனதா வேட்பாளர் PC மோகனை ஆதரித்து இன்று பிரச்சாரம் செய்தார். அப்போது தனியார் செய்தி தொலைக்காட்சிக்கு அண்ணாமலை பேட்டியளித்தார். கர்நாடகா ஒரு வித்தியாசமான மாநிலம். சட்டசபை தேர்தலைப் போல மக்கள் இந்த தேர்தலை பார்க்கவில்லை. மோடியின் மீது அதிக பிரியம் உள்ள மாநிலம் இது. மோடியை இங்குள்ள மக்கள் அதிகம் நம்புகின்றனர். கண்ணை மூடிக்கொண்டு மோடிக்காக கர்நாடக மக்கள் ஓட்டு போடுவார்கள். என்ன பிரச்சார யுக்தியை எதிர்க்கட்சிகள் கையாண்டாலும் மக்கள் ஏற்கனவே முடிவு செய்து விட்டார்கள். கொடுத்த வாக்குறுதியை கர்நாடக காங்கிரஸ் நிறைவேற்றவில்லை. அவர்கள் கொடுக்கும் கேரண்டியை நம்ப மக்கள் தயாராக இல்லை. இந்த முறை 28 சீட்டும் பாரதிய ஜனதா கூட்டணி கையில் இருக்கும் என்றார். தொடர்ந்து மேகதாது அணை கட்டும் விவகாரம் தொடர்பாகவும் பேசினார். மேகதாது அணையை பொறுத்தவரை தமிழக பாரதிய ஜனதா தெளிவாக உள்ளது. மத்திய அரசும் இதை பற்றி தெளிவாக கூறியுள்ளது. காவிரி ஆறு செல்லக்கூடிய கீழ்மட்டத்தில் இருக்கும் மாநிலங்கள் அனுமதியின்றி மேகதாது அணை கட்டக்கூடாது என்று கர்நாடகாவில் இருக்கும் தண்ணீர் பிரச்சினைக்கு காங்கிரஸ் அரசின் மோசமான நிர்வாக திறமையே காரணம். மேகதாது அணைக்கும் இதற்கும் துளியும் சம்பந்தமில்லை. மேகதாது விவகாரத்தில் தமிழக பாரதிய ஜனதா, பிரதமர் மோடி, மத்திய அரசு தெளிவாக உள்ளோம். தமிழ்நாட்டின் அனுமதி இல்லாமல் கர்நாடகாவில் மேகதாது கட்ட முடியாது. இந்த விவகாரத்தில் தொடர்ந்து அரசியல் செய்து கொண்டிருப்பது DK சிவக்குமாரும் காங்கிரசும் என்றார். லோக்சபா தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றதும் மேகதாதுவை செயல்படுத்துவோம் என கர்நாடக துணை முதல்வர் DK Sivakumar கூறி வருகிறார். மேகதாதுவுக்கு அனுமதி வாங்கித் தருவோம் என கர்நாடக பாரதிய ஜனதாவும் கூறி வரும் சூழலில் அண்ணாமலையின் பதில் முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
பிரச்சாரத்துக்கு வடமாநில பக்கம் வந்துடாதீங்க, இந்தியாவை காக்க எங்களுக்கு ஓட்டளியுங்கள் என திமுக தேர்தல் பிரச்சாரத்துடன் விளம்பரமும் செய்தது. ஆனால் தமிழகத்தை விட்டு திமுக தலைவர்கள் மற்ற மாநிலங்களில் பிரச்சாரம் செய்ய இண்டி கூட்டணி தலைவர்கள் விரும்பவில்லை என்ற தகவல் தற்போது டில்லி அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுகிறது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, தமாக தலைவர் GK Vasan உட்பட சில தமிழக பாஜக கூட்டணி தலைவர்கள் வட மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய உள்ளனர். பிரதமர் மோடி போட்டியிடும் வாரணாசி தொகுதியில் தமிழர்கள் அதிகம் உள்ளதால் அங்கு இவர்கள் பிரச்சாரம் செய்வர். தமிழகத்தில் தேர்தல் முடிந்துவிட்டது. ஜூன் 4 ஓட்டு எண்ணிக்கை. இந்நிலையில் தமிழக இண்டி கூட்டணி தலைவர்கள் டில்லி பக்கமோ வடமாநில பக்கமோ தயவு செய்து பிரச்சாரத்திற்கு வர வேண்டாம், ஜூன் 4 வரை தமிழகத்திலேயே இருக்கவும் என திமுக தலைமைக்கு தகவல் சொல்லப்பட்டுள்ளது.
சனாதனம் குறித்து திமுக தலைவர்கள் பேசியதை வட மாநிலத்தில் பாஜ தேர்தல் பிரச்சாரத்தில் குறிப்பிட்டு வருகிறது. ராமரை எதிர்க்கும் கட்சி திமுக, இண்டி கூட்டணியும் ராமருக்கு எதிரானது என பாஜ தரப்பில் பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் திமுக தலைவர்கள் தமிழகத்திலேயே இருப்பதுதான் கூட்டணிக்கு நல்லது என காங்கிரசின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே திமுக தலைமைக்கு சொல்லியுள்ளார். வீசுகிறது வெப்ப அலை, ஈரோட்டுக்கு இரண்டாவது இடம். மாநிலம் முழுவதும் கோடை வெயில் வாட்டி வருகிறது. தமிழக வட மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளது. நாட்டில் நேற்று அதிகபட்ச வெப்பநிலை பதிவான ஊர்களில் தமிழகத்தின் ஈரோடு இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. அங்கு 109.4 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. இது சமீப நாட்களில் பதிவான வெப்பநிலையை விட 5.5% அதிகம். 20 நாட்களாக ஈரோட்டில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்து வருகிறது. முதலில் 104 டிகிரி, அதன் பின் 107 டிகிரி வரை வெயில் பதிவானது. 20ஆம் தேதி ஈரோட்டில் புதிய உச்சமாக 109 டிகிரி வெயில் கொளுத்தியது. தொடர்ந்து நேற்றும் இரண்டாவது முறையாக 109 டிகிரி வெப்பம் பதிவானது. தொடர்ந்து வெயிலின் உச்சம் வாட்டுவதால் ஈரோடு மக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். இன்று ஈரோட்டில் 102.2 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. நேற்று வெயிலின் உச்ச அளவில் முதலிடத்தில் ஒடிசாவின் புவனேஸ்வர், ஆந்திராவின் கடப்பா உள்ளன. அங்கு 110.8 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. இன்றும் நாளையும் தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசும். 27 வரை இயல்பை விட 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பஸ் படியில் தொங்குவதற்கு விடிவு, இனி ஆட்டோமேட்டிக் கதவு கட்டாயம். தமிழகத்தில் பள்ளி நேரத்தை கணக்கில் கொண்டு கூடுதல் பஸ்களை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஹைகோர்ட் மதுரை கிளை இதுகுறித்து தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தது. 2013இலிருந்து இதுவரை பல்வேறு கட்டங்களாக இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் சுரேஷ்குமார், அருள்முருகன் அமர்வில் இன்று விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. பள்ளி தொடங்கும் நேரத்தில் கூடுதல் பஸ்கள் இயக்கினாலும் படிக்கட்டு பயணமும் விபத்தும் குறையவில்லை என நீதிபதிகள் கூறினர். பஸ் டிரைவர்களும் கண்டக்டர்களும் சமாளிக்க முடியாத சூழல் நிலவுகிறது. அவர்கள் பல இடங்களில் இளைஞர்களால் தாக்கப்படும் சம்பவங்கள் நடக்கிறது. மாணவர்கள் நலன் கருதி தமிழக பஸ்களில் தானியங்கி கதவு பொருத்த வேண்டுமென அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் படிக்கட்டு பயணத்தை தவிர்க்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் எத்தனை பஸ்களில் தானியங்கி கதவு பொருத்தப்பட்டுள்ளது, எத்தனை பஸ்களில் தானியங்கி கதவு பொருத்தப்படாமல் உள்ளது என்பது குறித்து தமிழக உள்துறை செயலாளர், போக்குவரத்து துறை செயலாளர் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது.
பட்டா கத்தியுடன் நுழைந்த கும்பல், சித்திரை திருவிழாவில் பயங்கரம். மதுரை சித்திரை திருவிழா கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் இறுதியாக கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி இன்று காலை நடந்தது. அப்போது திருவிழாவை காண வந்த இரண்டு கோஷ்டிகள் மோதிக்கொண்டனர். கத்தி, பட்டாக்கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் கும்பல் விரட்டி விரட்டி தாக்கியது. மதுரை ஆழ்வார்புரத்தைச் சேர்ந்த கார்த்திக், சிவகங்கை திருப்பாச்சேத்தியைச் சேர்ந்த சோனை ஆகியோருக்கு கத்தி குத்து விழுந்தது.
படுகாயமடைந்த இருவரும் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டனர். அங்கு சோனை இறந்தார். கார்த்திக்கும் சேனையும் நண்பர்கள். மதிச்சியம் பகுதியில் இஸ்திரி கடை நடத்தி வருகின்றனர். முன் விரோதம் காரணமாக இவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடந்ததா, வேறு காரணம் இருக்கிறதா என மதிச்சியம் போலீசார் விசாரிக்கின்றனர். கள்ளழகர் மீது தண்ணீர் பீச்சிய விசை பம்புகள் பறிமுதல். மதுரை சித்திரை திருவிழாவில் இன்று கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ராமராயர் மண்டகப்படியில் கள்ளழகர் வந்தபோது கள்ளழகர் வேடமணிந்த பக்தர்கள் தோல்பையில் நிரப்பியிருந்த தண்ணீரை கள்ளழகர் மீது பீச்சி அடித்தனர். அப்போது பலர் விசை பம்புகள் மூலம் கள்ளழகர் மீது தண்ணீரை பீச்சி அடித்தனர். இதை கண்ட போலீசார் 100க்கும் மேற்பட்ட விசை பம்புகளை அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்தனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. வழக்கமாக ஆட்டுத்தோல் பைகளில் வாசனை திரவியங்கள் கலந்த நீரை நிரப்பி துருத்தி எனும் சிறிய குழாய் மூலம் கள்ளழகர் மீது பக்தர்கள் பீச்சி அடிப்பர். இந்த வழக்கத்தை மீறி பலரும் விசை பம்புகள் மூலம் ரசாயன நறுமணப் பொருட்கள் கலந்த தண்ணீரை பீச்சி அடிக்கின்றனர். அதிக விசையுடன் விழும் தண்ணீரால் சாமி சிலைகள், ஆபரணங்கள் சேதமடையும் நிலை ஏற்பட்டது. எனவே விசை பம்புகள் மூலம் தண்ணீரை பீச்சி அடிக்க தடை போட்ட மதுரை கோர்ட் பாரம்பரிய முறைப்படி தண்ணீர் தெளிக்க உத்தரவிட்டிருந்தது.
பாலியல் வழக்கில் சிக்கிய எக்ஸ்-டிஜிபி தீர்ப்பை உறுதி செய்தது ஹைகோர்ட். 2021இல் விழுப்புரத்தில் அப்போதைய முதல்வர் பழனிசாமி சுற்றுப்பயணம் செய்தார். சிறப்பு டிஜிபியாக இருந்த ராஜேஷ் தாஸ் பாதுகாப்புக்கு வந்திருந்த பெண் எஸ்பியை காரில் அழைத்து சென்ற போது பாலியல் தொல்லை கொடுத்தார். இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரித்தது. 2023இல் விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. இந்த தீர்ப்பை விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றமும் கடந்த பிப்ரவரி 12ஆம் தேதி உறுதி செய்தது. தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைக்கவும் சரணடைவதில் விலக்கு கேட்டும் சென்னை ஹைகோர்ட்டில் ராஜேஷ் தாஸ் அப்பீல் செய்தார். இந்த வழக்கை ஹைகோர்ட் நீதிபதி தண்டபாணி விசாரித்தார். காவல்துறையில் உயர் பதவி வகித்ததால் ராஜேஷ் தாஸுக்கு விலக்களிக்க வேண்டும் என ராஜேஷ் தாஸ் வக்கீல் வாதிட்டார். இதனை எதிர்த்த சிபிசிஐடி தரப்பு வக்கீல் ராஜேஷ் தாஸால் பாதிக்கப்பட்டதும் ஒரு போலீஸ் உயரதிகாரிதான் என்றார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் கடந்த வாரம் ஒத்திவைத்தார். இந்நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்தார். 3 ஆண்டுகள் சிறை தண்டனை உறுதி செய்யப்பட்டதாகவும் சரணடைவதிலிருந்து விலக்களிக்க முடியாது என்றும் நீதிபதி உத்தரவிட்டார். இதனால் ராஜேஷ் தாஸ் உடனடியாக சரணடைய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
நீளுகிறது சிறைவாசம், வாடுகிறார் கெஜ்ரிவால். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டில்லி முதல்வர் கெஜ்ரிவால் கடந்த மாதம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். இதே வழக்கில் தெலங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதாவும் கைதாகியுள்ளார். இருவரும் திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். வழக்கு விசாரணைக்காக கெஜ்ரிவால், கவிதா வீடியோ கான்பரன்ஸ் மூலம் டில்லி ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்போது கெஜ்ரிவாலை மேலும் விசாரிக்க வேண்டியுள்ளதால் அவரது நீதிமன்ற காவலை நீட்டிக்க அமலாக்கத்துறை தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது.
அதை ஏற்று மே 7 வரை 14 நாட்களுக்கு கெஜ்ரிவால் காவலை நீட்டித்து கோர்ட் உத்தரவிட்டது. கவிதாவின் நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிந்த நிலையில் அவருக்கும் மே 7 வரை காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. கவிதாவின் ஜாமீன் மனு மே 2 விசாரணைக்கு வருகிறது. கெஜ்ரிவாலுக்கு 2 யூனிட் குறைந்த அளவிலான இன்சுலின் வழங்கப்பட்டதாகவும் சிறைத்துறை தெரிவித்துள்ளது. கெஜ்ரிவால் நீண்ட நாட்களாக நீரிழிவு நோயால் அவதிப்பட்டு வருகிறார். ஆனால் அவருக்கு இன்சுலின் வழங்க சிறை நிர்வாகம் மறுத்து வந்ததாக ஆம் ஆத்மி குற்றம் சாட்டி வந்தது. இந்த சூழலில் திங்கள் மாலை கெஜ்ரிவாலின் உடலில் சர்க்கரை அளவு கூடியதால் மருத்துவர்கள் பரிந்துரைப்படி இன்சுலின் வழங்கப்பட்டதாக திகார் சிறை நிர்வாகம் கூறியுள்ளது.